எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேலியிருக்க பைமை சேனலை தொடர்ந்து நம்ம வீடியோவில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுமாங்க? எந்த ஒரு செயலை தொடங்கினாலோ எந்த ஒரு நல்ல காரியத்துக்கோ நாம் முதல்ல வணங்கக்கூடிய கடவுள் தாங்க இந்த கணபதி. இந்த கணபதியை வழிபட்டு தான் எந்த ஒரு செயலையும் நம்ம தொடங்குவோம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் பிரச்சனைக்கும் தீர்வு அளிக்கக்கூடிய கணபதியை எப்படி வழிபடுவது, கணபதிக்கு செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் மூலம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டத்திற்கு ஒரு தீர்வாக அமைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் வேலியிருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட தடைன்னு துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்தாலுமே அதை நீங்கள் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த விநாயக பெருமான். இல்லை, வாழ்வில் நீங்கள் இருக்கக்கூடிய தீமைகள் அனைத்தையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரக்கூடியவர் இந்த கணபதி. நீங்கள் விநாயகரை வேண்டிக் கொண்டு அவருக்குரிய வழிபாட்டினை நீங்கள் பரிகாரத்தையும் நீங்கள் முறையாக செய்து வந்தாலே நீங்கள் நினைத்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்துமே விரைவில் நிறைவேறுன்னு சொல்லலாங்க. வேலை, படிப்புன்னு, திருமணம்னு அனைத்திலுமே நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நிறைவேற வேண்டும்னு நினைச்சாலும் நீங்கள் விநாயகரை முறையாக வழிபட்டுவாங்க. கோவில்களுக்கு சென்று சிறப்பு பிரார்த்தனை செய்து கூட வழிபாடு செய்வது இருக்குது. அனைவருக்கும் நினைப்பது நினைத்தபடி நிறைவேறும்னா சொல்ல முடியாதுங்க. நம்முடைய மனதிலும் வீட்டிலும் நிறைந்திருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் தாங்க தடுக்குதுன்னு சொல்லலாம். என்னதான் நாம தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருந்து கூட நாம நினைக்கக்கூடிய காரியம் நடக்குமா, நம்முடைய வேண்டுதல் கடவுள் நிறைவேற்றி வைப்பார்னா கூட சந்தேகம் இருக்குதில்ல. நினைத்தது நடக்காம போனா என்ன செய்வதுன்னு பலவிதமான சந்தேகம் உங்க மனதுக்குள்ள இருக்குது இல்லைங்க. எண்ணங்கள் எதிர்மறை ஆற்றலாக மாறி நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்குதில்ல. நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறாம இதுவே தடுத்துடுதுன்னு சொல்லலாம். தவிர நம்முடைய கர்மாவும் நாம் நினைப்பதற்கு நேர்மாறாக தாங்க நடப்பதற்கு காரணமாக அமைஞ்சிடுமா. வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைன்னு துன்பத்துக்கு போகக்கூடிய படைத்தவர் தான் இந்த விநாயகர் பெருமானுங்க. முழு முதற் கடவுளாக நாம் வழிபடக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு சில எளிய வழிபாடுகளை நாம் தொடர்ந்து செய்து வந்தாமே நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் பார்த்திங்கன்னா அனைத்துமே நிறைவேறும்னு சொல்லலாம். விநாயகர் பெருமானே நீங்கள் எளிமையான கடவுளாக இருக்கிறாரு. அவருக்கு செய்யக்கூடிய வழிபாடுகளும் பார்த்திங்கன்னா எளிமையாக தான் இருக்குமாங்க.
ஏதாவது ஒரு கிழமையில நீங்கள் விநாயகர் வழிபாட்டினை துவங்கிடுங்க. அதிலிருந்து சரியாக பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து தடை இல்லாமல் இந்த வழிபாட்டினை செய்து வழிபடணும். வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படம் இல்லைன்னா கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் படைத்து தீபம் ஏற்றி வழிபடணுங்க. இந்த தீபத்தில் தாங்க திரியில வெற்றிலை வேரையும் சேர்த்து திரித்து விளக்கேற்றி வழிபடணும். வெற்றி வேர் பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்குதுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகருக்கு உரிய மூல மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து 11 முறை சொல்லி வழிபடணும். விநாயகருக்குரிய மந்திரத்தை சொல்லி விநாயகருடைய காலடியிலே நீங்கள் சிறிது அருகம்புல் வைத்து வழிபடணும். தினமும் இந்த அருகம்புல்லை மாற்றிவிடுங்க. புதிய அருகம்புல் வைத்து தான் வழிபடணுங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் 2 ஏலக்காய் இல்லைன்னா தண்ணீர் வைத்து கூட இந்த வழிபாடு செய்யலாங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மனதில் முன் வைத்து கொண்டு இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நிறைவேறுங்க. முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் பார்த்தீங்கன்னா நாம் எந்த ஒரு செயலை தொடங்குவதாக இருந்தாலுமே முதல்ல நம்ம விநாயகரை வழிபட்ட பிறகுதான் பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிக்கிறோம்ல. இது பார்த்தீங்கன்னா ஒரு வகையான வழிபாடாக இருப்பதால் இப்படி நாம் வழிபடுவதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி செய்யக்கூடிய செயல் வெற்றி அடையக்கூடிய ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லைங்க. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை பார்த்தீங்கன்னா வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர்னு 2 விநாயகர் பெருமாள் இருக்கிறாரா. தும்பிக்கை பார்த்தீங்கன்னா வலதுபுறம் திரும்பி இருந்துச்சுன்னா அவர் வந்து வலம்புரி விநாயகர்னு சொல்லப்படுதுங்க. அதுவே பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் இருந்துச்சுன்னா இடம்புரி விநாயகர்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான கஷ்டங்களையும் தீர்ப்பதற்கு நமக்கு அருள் செய்யக்கூடியவர் தான் இந்த விநாயகர் பெருமான். அது வந்து இடம்புரி விநாயகர்னே சொல்லலாங்க. பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இடம்புரி விநாயகரை காண்பது மிகவும் அரிதுன்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட விநாயகரை நாம் வழிபடுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கடன்னு, குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரிங்க, நோய் கஷ்டம்னு, துன்பம் துயரன்னு, காரியத்தடை, கல்வியில தடைன்னு, தொழில் தடைன்னு அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் தடைகளுக்கும் ஒரு வழி பிறந்துடுங்க. விநாயகர் பெருமானை நீங்கள் பிறந்த நட்சத்திர நாளில் வழிபடுவதோ சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. அருகம்புல் மாலையை வைத்து வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தும். அவருக்கு நீங்கள் சந்தன காப்பு செய்து வழிபடணுங்க. சந்தன காப்பு செய்யும் போது அவருடைய தும்பிக்கை மேலே பார்த்தீங்கன்னா வைக்கப்படக்கூடிய சந்தனத்தை அர்ச்சகர் இடம் சொல்லி வாங்கி வந்துட்டு பூஜை அறையில வைத்து வழிபடுங்க. பிறகு இந்த சந்தனத்தை தினமும் நீங்கள் நெற்றியில பூசிக்கலாங்க. இப்போ விநாயகர் வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா 11 விரதங்கள் இருக்குதாங்க. அது என்னென்ன விரதங்கள் என்பதை இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோங்க. முதலாவதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில இருக்கக்கூடிய விரதம் தாங்க.
வைகாசி மாத வளர்பிறையில முதல் வெள்ளிக்கிழமையில தொடங்கி ஒரு ஆண்டு முழுவதும் நீங்கள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை விநாயகர் வழிபாடு செய்யக்கூடிய விரதம் தான் இந்த வெள்ளிக்கிழமை விரதம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விநாயகருக்குன்னு இருக்கக்கூடிய சதுர்த்தி விரதங்க. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்வதோ சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த நாளில் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் எந்தவித தடையும் ஏற்படாமல் வெற்றியாக முடியுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா துர்வா கணபதி விரதம் தாங்க. கார்த்திகை மாத வளர்பிறை சதுர்த்தியில் நீங்கள் விநாயகரை வழிபட்டு விரதம் இருப்பதுங்க. அன்றைய தினம் நீங்கள் விநாயகர் பெருமானை அருகம்புல் ஆசனத்தில் அமர்த்தி வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா வம்ச விருத்தி உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். விநாயகருக்கு இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில விரதம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமையில தொடங்கிடுமா. ஒரு முழுவதும் செவ்வாய்க்கிழமைகளை நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா செவ்வாய் தோஷத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்துடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு இருக்கக்கூடிய சஷ்டி விரதம் தாங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறையில் 14ஆம் தேதியான சதுர்த்தி திதியில நீங்கள் விரதம் இருக்கணும். இந்த விரதத்தினுடைய சிறப்பு தனினே சொல்லலாங்க. இந்த நாளை நீங்கள் விநாயகரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய எதிரி தொல்லைகள்ல இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. விநாயகருக்கு இருக்கக்கூடிய அடுத்தபடியான விரதம் என்னன்னு தெரியுமாங்க? குமார சஷ்டி விரதம் தாங்க. கார்த்திகை மாதத்துல தேய்பிறை பிரதமை திதியில நீங்க இந்த விரதத்தை தொடங்கிடணுங்க. மார்கழி சஷ்டி வரை 21 தினங்கள் விநாயகர் வழிபாடு செய்யணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 21 இலைகளை கொண்டு மஞ்சள் நூலை கையில் கட்டி கொண்டு வழிபடணுங்க. பிள்ளை செல்வன்னு குடும்ப வளத்திற்காக இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு விநாயகர் பெருமானுடைய அருளை பெற முடியுங்க. விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா நவராத்திரி விரதம் இருக்கலாங்க. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்திக்கு பின்வரக்கூடிய 9 நாளும் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலம் விநாயகர் நவராத்திரி விரதத்தை மேற்கொள்ள முடியுங்க. இதனால விநாயகர் பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுடலாம். செவ்வாய் பிள்ளையார் விரதங்க. ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயில் விரதம் இருந்து பெண்கள் மட்டுமே செய்யணுங்க இந்த விரதத்தை. இந்த விரத பூஜையை நீங்கள் செய்யக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே பச்சரிசி கொண்டு பொது இடத்துல இடித்து மாவாக்கி தேங்காய் துருவல் சேர்த்து உப்பின்றி கொழுக்கண்டை அடை செய்து விநாயகருக்கு படைத்து வழிபடணும். கன்று போடாத பசு சாணத்தால் நீங்கள் விநாயகர் உருவம் செய்து புங்க மரக்கொழுந்து புளிய மரக்கொழுந்தால் தட்டி செய்து மேடையாக்கி அதில் நீங்கள் விநாயகரை பிரதிஷ்டை செய்து ஆடி பாடணுங்க. பெருமானுக்கு இருக்கக்கூடிய 9வது விரதம் பார்த்தீங்கன்னா ஆங்காரக சதுர்த்தி விரதங்க.
இந்த விரதம் பார்த்தீங்கன்னா பரத்வாஜ் முனிவருக்கு இந்திரலோக பெண் துரத்திக்குமே ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. பூமாதேவி வளர்த்து பெற்றோரிடம் ஒப்படைத்திருக்கா. மகரிஷி பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு ஆங்காரகன் என பெயர் சூட்டி விநாயகர் பெருமானை வழிபடும்படி கூறியிருக்காராம். இதனை மனமகிழ்ந்த விநாயகர் பெருமானும் அவருக்கு ஆங்காரகாரன்னு நவகிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பதவியை அளித்திருக்காரு. ஏழையாக இருக்கக்கூடிய ஒருவர் நீங்கள் மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை செவ்வாய்க்கிழமையில தொடங்கி வருடம் முழுவதும் இந்த விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலை மாறிடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வெள்ளி பிள்ளையார் விரதம். ஆடின் தை மாத வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் விநாயகரை நினைத்து கொண்டு இந்த விரதத்தை இருக்கலாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா துர்வாஷ்டமி விரதம். புரட்டாசி மாத வளர்பிறையில் அஷ்டமியில் தொடங்கி விநாயகர் ஆண்டு காலம் அருகம்புல்லால அர்ச்சித்து வருவது இந்த விரதங்க. இந்த விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் வலிமை உண்டாகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.